ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரத்திலே 36வது வசனம். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து விடுதலை ஆக்குகிற ஆண்டவர். ஆம், எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இயேசு கிறிஸ்து இந்த பகுதியிலே அந்த காரியத்தை சொல்கிறார். பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்று ஆண்டவர் சொல்கிறார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, கர்த்தர் பாவத்திலிருந்து விடுதலை தருகிறவராக இருக்கிறார். ஒரு மனுஷன் பாவி என்று சொல்லி உணர்கிற பொழுது அந்த பாவத்திற்கு விடுதலை வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அந்த பாவத்திலிருந்து விடுதலை தருவதற்கு இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனையே கொடுத்திருக்கிறார். தம்முடைய ஜீவனையை விலைக்கிரயமாக கொடுத்திருக்கிறார். அதனால இன்றைக்கு அவர் உங்களை விடுதலை ஆக்கும் போது நீங்கள் மெய்யாகவே அந்த விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார். இந்த உலகத்துல சில பேர் பாவத்தை குறித்து உணர்வற்றவர்களாய் வாழ்வார்கள். ஏனென்று கேட்டால் அவர்கள் பாவத்தை செய்து செய்து அதிலே மாட்டிக்கொண்டு தாங்கள் செய்கிறது சரிதான் என்று சொல்லி நினைத்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதனால்தான் இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னார், பிணியாளிகளுக்கு பாருங்க வைத்தியன் தேவை என்று ஆண்டவர் சொன்னார். ஆனால் சுகமுள்ளவர்களுக்கு வைத்தியன் தேவையில்லை என்று ஆண்டவர் சொன்னார். அப்போ ஒரு மனுஷன் தான் வியாதியில இருக்கிறேன் என்று சொல்லி உணர வேண்டும், தான் பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி உணர வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இயேசு கிறிஸ்து விடுதலை தருகிறவராக இருக்கிறார். ஒருவேளை நான் பாவமே செய்யவில்லை, நான் சுத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லி ஒருவேளை உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிற பொழுது ஆண்டவரால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் என்றைக்கு நீங்கள் பாவத்தை உணர்கிறீர்களோ அந்த பாவத்திலிருந்து விடுதலை தருவதற்காக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இயேசு கிறிஸ்து அதற்காகத்தான் தம்மையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இயேசு கிறிஸ்து ஒரு முறை ஒரு வீட்டில் அமர்ந்திருக்கிற பொழுது அவரை சுற்றிலும் ஏராளமான பேர் இருந்தார்களாம். ஆண்டவர் என்ன பேசுகிறார் என்று சொல்லி கேட்கும்படியாக, அவரை பார்க்கும்படியாக ஏராளமான பேர் கூடி வந்தார்கள். வீட்டுக்கு உள்ளேயும் சரி, வீட்டுக்கு வெளியும் சரி ஆயிரக்கணக்கான பேர் கூடியிருக்கிறார்கள். அப்பொழுது பாருங்க, அந்த ஊரிலே இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார் என்று சொல்லி கேள்விப்பட்ட உடனே ஒரு திமிர்வாதக்காரரை தூக்கி கொண்டு சில பேர் வருகிறார்கள், படுக்கையில் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் வீட்டுக்குள்ளே நுழைய முடியவில்லை. ஏராளமான கூட்டம் இருக்கிறதுனால அவங்க வீட்டுக்கு மேலே ஏறி ஓட்டை பிரித்து அந்த படுக்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்கே இருக்கிறாரோ அங்கே இறக்கினார்களாம். இயேசு கிறிஸ்து அவருடைய விசுவாசத்தை பார்த்தார். அந்த மனிதனை பார்த்து சொன்னார், என்ன தெரியுமா சொன்னாரு? உன்னுடைய பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொன்னாராம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, இயேசு கிறிஸ்து அந்த மனிதனை பார்த்தோம்னு சொன்ன முதலாவது வார்த்தை என்ன தெரியுமா? உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொன்னாராம். அப்பொழுது பாருங்க, அங்கு சுற்றிலும் இருக்கிறவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்படுகிறார்கள். சில பேர் தங்களுக்குள்ளே யோசித்தார்கள், இவர் தேவ தூஷணங்களை பேசுகிறார் என்று சொல்லி யோசித்தார்கள். பாவங்களை மன்னிக்கிறதற்கு தேவன் ஒருத்தருக்குத்தான் அதிகாரம் உண்டு என்று சொல்லி யோசித்தார்களாம். ஆனால் எல்லாருக்கும் தெரியாது இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று சொல்லி. இயேசு கிறிஸ்து சொன்னார், பாவங்களை மன்னிக்கிறதற்கு மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்று சொன்னார். ஏனென்று கேட்டால், இயேசு கிறிஸ்து பாவங்களை மன்னிக்கும்படியாக, பாவிகளை ரட்சிக்கும்படியாகத்தான் இந்த உலகத்திலே வந்தார். அவர்தான் நமக்காக விலைக்கிரயமாக ரத்தத்தை சிந்தி இருக்கிறார், சிலுவை சுமந்திருக்கிறார். அதனால எனக்கு அன்பான தேவஜனங்களே, அவருக்கு அதற்கு முழு அதிகாரம் உண்டு, முழு உரிமையும் உண்டு. அதனால தான் அந்த மனுஷனை பார்த்து சொன்னார், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொன்னார். அடுத்த காரியமாக கர்த்தர் சொன்னார், அவனை சுகமாக்கினார். படுக்கை எடுத்துக்கொண்டு போ என்று சொன்னார். உடனே அவன் சுகமடைந்தான், படுக்கை எடுத்துக்கொண்டு புறப்படுகிறான். எனக்கு அன்பான தேவஜனங்களே, எவ்வளவோ காலமாக அவன் அந்த வியாதியிலே கிடக்கிறான், திமிர்வாதத்திலே கிடக்கிறான், எழுந்து நிற்க முடியாத நிலைமையிலே படுத்து கொண்டு கிடக்கிறான். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவன் செய்த பாவம். அதனால தான் அவனால வாழ்க்கையில பாருங்க எழுந்து நிற்க முடியாத அளவுக்கு அவனுடைய பலவீனம் அவனை பிடித்து கொண்டது. அந்த பாவக்கயிறால் கட்டி போடப்பட்டான். வேறொரு இடத்துல பார்த்தீங்கன்னா வேதம் எதுமாய் சொல்லுகிறது பாரு, 38 வருடமா வியாதியிலே கிடக்கிற ஒரு மனுஷன் பெதஸ்தா என்கிற குளத்தண்டையில படுத்து கொண்டிருக்கிறான். அந்த பெதஸ்தா என்கிற குளத்திலே பாருங்க, எப்பொழுதாகிலும் ஒரு தேவதூதன் வந்து அந்த குளத்தை கலக்குவானாம். அப்பொழுது யார் முதலாவது இறங்குகிறார்களோ அவருக்கு சுகம் கிடைக்கும். இந்த மனிதனும் அதற்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறான். ஒரு வருடம் அல்ல, 2 வருடம் அல்ல, 38 வருடமா வியாதியிலே கிடக்கிறான், படுத்த படுக்கையிலே கிடக்கிறான், நோயிலே கிடக்கிறான், உதவி செய்வார் யாருமே இல்லாதவனாக கிடந்துக்கிறான். இயேசு கிறிஸ்து அவனை தேடி போகிறார். அவனை பார்த்து கேட்கிறார், நீ சுகமடைய விரும்புகிறாய் என்று சொல்லி கேட்டார். உடனே அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, அந்த குளம் கலக்கப்படும் போது என்னை கொண்டு போய் விடுவதற்கு யாருமே இல்லை என்று சொன்னான். அவன் தனி மனிதனாக இருக்கிறான், உதவி செய்வார் யாருமே இல்லை, துணை யாருமே இல்லை. ஆனால் கர்த்தர் அந்த மனிதனுக்கு உதவி செய்ய விரும்பினார். அவனை பார்த்து சொன்னார், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். உடனே அவன் சுகமடைந்தான், படுக்கை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு போய்விட்டான். அவனுக்கு தெரியாது யார் தன்னை சுகமாக்கினார்கள் என்று சொல்லி. ஒருவேளை இயேசுதான் தனக்கு முன்பே வந்திருப்பார் என்று சொல்லி அவன் அறிந்து கொண்டிருப்பான் என்று சொன்னார். அவன் அவரிடத்திலே சுகத்தை கேட்டிருக்க முடியும். ஆனால் அவன் அறியாமையில இருந்தான். அவன் இயேசு கிறிஸ்துவை அறியாதவனாக இருந்தான். அநேகர் கேட்டாங்க, உன்னை சுகமாக்கினது யாருன்னு சொல்லி கேட்டாங்க. அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து பின்பாக வந்து சந்திக்கிறார். சந்தித்து ஒரு காரியத்தை தான் சொன்னார். இனி அதிக கேடொன்றும் நடவாதபடிக்கு இனி பாவம் செய்யாதே என்று சொல்லிவிட்டு ஆண்டவர் அவனை விட்டு போய்விட்டாராம். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, அதிக கேடொன்றும் நேரிடாதபடிக்கு இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி அவனுக்கு அறிவுரை கூறினார். ஏனென்று கேட்டால் அவன் செய்த பாவத்தினுடைய விளைவு 38 வருடங்களாக அவன் வியாதியிலே கிடக்கும்படியாக நேரிட்டது. பாவத்திலிருந்து மன்னிக்கிறவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். பாவத்தில் இருந்து மாத்திரமல்ல, வியாதியில் இருந்தும் விடுதலை தருகிறவர் இயேசு கிறிஸ்து. அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
அவருடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு, நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தவர் இயேசு கிறிஸ்து ஒருவர்தான். அதனால் அவரிடத்தில் வருகிற பொழுது நமக்கு சுகமும் கிடைக்கிறது. பாவத்திலிருந்து விடுதலை மாத்திரமல்ல, நோயிலிருந்து விடுதலை தருகிறவர், சாபத்திலிருந்து விடுதலை தருகிறவர், பிசாசின் போராட்டத்திலிருந்து விடுதலை தருகிறவர். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கு அவருடைய பாதத்தண்டையிலே வாருங்கள், அவருடைய சிலுவை அண்டையிலே வாருங்கள். என்னிடத்தில் வருகிறவனை ஒருவனும் நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். அவர் மீது நம்பிக்கை வைத்து விசுவாசத்தோடு கூட அவர் சிலுவை மண்டையில வருகிற பொழுது கர்த்தர் உங்களுக்கு முழுமையான விடுதலை தருவார், மெய்யான விடுதலை தருவார், பரிபூர்ணமான விடுதலை தருவார். இன்றைக்கே அந்த விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே வந்து எனக்கு விடுதலை வேண்டும் என்று சொல்லி கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பாவத்திலிருந்து விடுதலை தரும்படியாய், நோயிலிருந்து விடுதலை தரும்படியாய், சாபத்தின் கட்டுகளிலிருந்து விடுதலை தரும்படி நான் ஜெபிக்கிறேன். ஒரு பூரணமான சமாதானமான வாழ்வை தரும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசு ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.